தாராபுரத்தில் கடந்த 2 நாட்களாக திடீர் திடீரென மர்ம வெடி சத்தம் கேட்பதால் தாராபுரம் சுற்றுவட்டாரமாக 50 கிலோமீட்டர் தூர கிராம மக்களில் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம், முள்ளனூர், குண்டடம், தளவாய்ப்பட்டினம், கோவிந்தாபுரம், கொளத்துப்பாளையம், ஊதியூர், கொங்கூர் ஆகிய சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த 2 நாட்களாக திடீர் திடீரென மர்ம வெடி சத்தம் கேட்டதால் தாராபுரம் சுற்றுவட்டார 50 கிலோமீட்டர் தூர கிராமங்களில் பொதுமக்கள் அதிர்ச்சியடைந்தனர். ஊரையே குலுக்கும் அதிபயங்கர வெடி சத்தம் வந்தது. இந்த சத்தமானது சுமார் 50 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள 50க்கும் மேற்பட்ட கிராமங்களில் இந்த வெடிசத்தத்தை உணர்ந்து அதிர்ச்சி அடைந்தன. மேலும் கடந்த 5 ஆண்டுகளாக இந்த திடீர் மர்ம வெடிச்சத்தம் ஆண்டிற்கு ஒரு முறை அல்லது இருமுறை என வெடித்து கொண்டு வந்துள்ளது. தற்பொழுது இந்த 2025ஆம் ஆண்டு தொடர்ந்து 4 முறை வெடிசத்தம் வந்துள்ளது. அதில் குறிப்பாக தற்போது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் என தொடர்ந்து வெடிசத்தம் கேட்டுள்ளது. இதனால் மூலனூர் பகுதியில் டைல்ஸ் கடை ஒன்றில் டைல்ஸ்கள் உடைந்து சேதமடைந்தது. மேலும் வீடுகளில் கதவுகள், கண்ணாடி ஜன்னல்கள், பழங்கால சுவர்கள் இடிந்தது. இதனால் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் பெரும் பீதியடைந்துள்ளனர். இதுகுறித்து போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினரிடம் கேட்டபொழுது என்ன என்பது தற்பொழுது தெரியவில்லை, இது குறித்து நாங்கள் ஆய்வு மேற்கொள்கிறோம் என தெரிவித்தார். இது குறித்து சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கையில், சூப்பர் சோனிக் என்ற விமானத்தின் மூலமாக அதிபயங்கர உந்துதலுக்கு விமானம் செல்லும் போது ஏற்படும் வெடிச்சத்தமாக இருக்கும் எனவும், கல்குவாரிகளில் நிலத்தில் 500 அடிக்கு மேல் துளையிட்டு பாறைகளை வெட்டி எடுக்கும் பொழுது ஏற்படும் சத்தமாக இது இருக்கும் எனவும் பல்வேறு கருத்துக்களை தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் தாராபுரம் பகுதியில் மர்மமான முறையில் ஹெலிகாப்டர் ஒன்று தாழ்வாக பறந்து சென்றதனால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர்.